ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம மன்னை மாமி மசாலாவில் நம்ம ஒரு 40 வகையான மசாலா பொருட்கள் கொடுத்துட்ருக்கோம். அது கூடயே வந்துட்டு ஆயில் ஐட்டம், அப்புறம் ஹேர் ஆயில், அப்புறம் ஊறுகாய் வகைகள், வத்தல் வகைகள் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். நிறைய பேர் வந்துட்டு சத்து மாவு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் இப்போ சத்து மாவு ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கோம். நாங்கள் வந்துட்டு ஒரு 20 வகையான பொருள் வாங்கி நல்லா காய வச்சு ஒரு வாரம் நல்லா வெயிலில் காய வச்சு வரகடுப்பில் நல்லா வறுத்து அதுக்கப்புறம் நம்ம அரைச்சிருக்கோம். சூப்பராக வந்திருக்கு. நாங்கள் வந்துட்டு கஞ்சி வச்சு பார்த்தோம், நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் வந்து இந்த சத்து மாவு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். இப்போ உள்ள பிள்ளைங்க வந்துட்டு காலைல ஸ்கூல் போகிறப்பெல்லாம் பெரும்பாலும் சாப்பிடாமலே ஸ்கூலுக்கு போகிறாங்க. குழந்தைங்கன்னு இல்லை, பெரியவங்களே டைம் இல்லாதனால சாப்பிடாமலே நம்ம கிளம்பி வேலைக்கு போயிடுறோம். அது மாதிரி இருக்கிறப்ப இந்த சத்து மாவு வச்சு நீங்கள் காலையில் ஆளுக்கு ஒரு கிளாஸ் குடிச்சிட்டு போனாலே உங்களுக்கு நல்ல சத்தாக இருக்கும். கண்டிப்பாக அவங்க யாருக்கெல்லாம் வந்துட்டு சத்து மாவு வேணுமோ ஸ்க்ரீனில் வர வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி வாங்குங்க.
1/4 கிலோலேருந்து ரெடி ஆகிருக்கு.
ஆமாம், இது வந்துட்டு இப்போ நம்ம 1/4 கிலோ பாக்கெட்லேருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு எவ்வளோ வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இதில் வந்துட்டு களி தான் செய்யணும்னு இல்லை. எங்கள் அக்கா வந்துட்டு என்ன செஞ்சு கொடுத்தா பிள்ளைங்களுக்கு?
நான் வீட்டில் இருப்ப சனி ஞாயிறப்ப கஞ்சி வச்சு கொடுத்தேன். அப்புறம் ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸுக்கு அடை செஞ்சு கொடுத்து விட்டேன்.
அது நல்லா இருந்தது.
ஓ! மதியான நேரத்தில அடை செஞ்சு குடுக்குறதா?
அதை இன்டர்வல் அப்போ லஞ்சு பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸ் வேணும்ல,
ஆ.
ஸ்நாக்ஸுக்காக அதுக்காக
ஆ.
அதுக்காக சரி இது மாதிரி செஞ்சு கொடு.
இதை வந்து கஞ்சி, களி, எங்கள் அக்கா சொன்ன மாதிரி அடை, அதுக்கப்புறம் கொழுக்கட்டை, இது மாதிரி எல்லா வகையிலும் உங்கள் பசங்களுக்கு எது விரும்பி சாப்பிட்றாங்களோ அதுக்கேற்ற மாதிரி இனிப்பு சேர்த்து நீங்கள் அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். கண்டிப்பாக வாங்கி ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து நம்ம சர்க்கரை எதுவும் சேர்க்கலை. நம்ம வந்து கேழ்வரகு மாவு, கம்பு மாவு மாதிரியே இதில் ஆனால் இப்போ 20 தானியங்கள் சேர்த்து நம்ம அரைச்சிருக்கோம். கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி சொல்லுங்கள். நல்லா கண்டிப்பாக வாங்கி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா வாசனையாக சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம்.
ம். நல்லாயிருக்கு. பாப்பாவே அந்த கஞ்சி குடிக்காது குடிச்சிச்சுங்க. ரெண்டு பேருமே குடிச்சதுங்க.
அதான் நான் தான் சாப்பிடாம தான் டெய்லியும் நீ ஒரு கிளாஸ் வச்சு கொடுத்துருக்கா பிள்ளைங்களுக்கு, அதுவே கொஞ்சம் இதாக இருக்கும்.
வச்சு கொடுத்தேன்டா.
இங்கே கெழுவத்தூர்லேயே ஹரியும் பார்த்தீங்கன்னா காலையில் சாப்பிட மாட்டான். பெரியப்பு ஏன்னா சீக்கிரம் ஸ்கூல் போகிறாங்களா, அதனால காலையில் சாப்பிட முடிய மாட்டுது. அப்படி இருக்கிறப்ப இது மாதிரி கஞ்சி மாதிரி வச்சு கொடுத்தோம்னா பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கும். அவங்க கொடுத்துக்கலாம்.
டீக்கு பதிலாக கூட கஞ்சி வச்சு இது கொடுத்தீங்க. தண்ணியாக தான் வச்சு கொடுத்தேன் அன்னைக்கு. ரொம்ப கொல கொழப்பாகவும் வச்சு கொடுக்கல.
ஆ ஆ ம் பிடிச்சிருச்சிங்க.
தண்ணியாக ரெண்டே ரெண்டு ஸ்பூன் போட்டு தண்ணியாக வச்சு கொடுத்தேன். குடிச்சிருச்சுங்க. தண்ணியாக இருந்தால் குடிச்சிருதுங்க. கொஞ்சம் கொல கொழப்பாக போகிறப்ப தான் குடிக்க மாட்டேங்குது.
திக்காக இருந்தால் குடிக்கலை.
அதனால் தண்ணியாக வச்சு கொடுத்தேன், குடிச்சிச்சு.